Tanjavur மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா Sooriyanarkovil ஊராட்சியில 30 லட்சத்துக்கு கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து 4 நாள் திறந்து 4 நாள்ல வந்து அதோடைய மேல்கூரை வந்து உடைஞ்சி விழுந்திருக்கு. tamilnadu முதலமைச்சர் வந்து திறந்து வைக்கப்பட்ட இந்த 30 லட்சத்தில் கட்டப்பட்ட அலுவலகம் 4 நாள்ல வந்து அங்க அந்த மேற்கூரை வந்து உடைந்து விழுந்தது வந்து மிக அதிர்ச்சியை வந்து அங்க உள்ள Sooriyanarkovil மக்களுக்கு வந்து அதிர்ச்சியை உள்ளாக்கியிருக்கு. முதலமைச்சரால, tamilnadu முதலமைச்சரால திறக்கப்பட்ட அந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து 4 நாள்ல திறந்து வச்சு 4 நாள்ல வந்து அதோடைய மேல்கூரை வந்து உடைஞ்சி விழுந்திருக்கு. இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்க. திறந்து, அதாவது 30 லட்சம் பணம் போட்டு tamilnadu முதலமைச்சரே வந்து காணொலி மூலியமாக வந்து திறந்து வைக்கப்பட்ட இந்த ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து அதோடைய மேற்கூரை வந்து விழுந்து உடைஞ்சிருக்கு. அங்க உள்ள மக்கள்கள்லாம் வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னடா 4 நாள் தான் ஆகுது திறந்து வச்சு, அதுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையில வந்து இந்த அலுவலகம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு, அதாவது அந்த பில்டிங் எந்த அளவுக்கு தரமான ஒரு கட்டமைப்புல கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க கவனிங்க கொஞ்சம். ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகம்ங்கிறது வந்து ஒரு ஊராட்சிக்கு முக்கியமான ஒரு தளம். அந்த ஊராட்சி மன்ற அலுவலகமே வந்து இந்த அளவுக்கு மோசமா வந்து கட்டப்பட்டிருக்குங்கிறது வந்து மிக கொடுமையான ஒரு சூழ்நிலையா அமைஞ்சிருக்கு. அங்க உள்ள ஊராட்சி மன்ற தலைவரும் வந்து இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த அளவுக்கு வந்து உடைஞ்சி விழுந்திருக்கு அப்படின்னா எந்த அளவுக்குல வந்து கட்டமைச்சு பட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க அப்படின்னு.